Hi bro, welcome to our channel. CNC ப்ரோக்ராமில் N1, N2, N3, N4, N5, N6 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது என்ன நம்பர், எதுக்காக கொடுத்துருக்காங்க? இதுதாங்க சீக்வன்சி நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நம்பரு? சீக்வன்சி நம்பர். இந்த சீக்வன்சி நம்பர் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம சிஎன்சி மிஷினில் இருக்கிற ப்ரோக்ராமில் ஒவ்வொரு லைனுக்கும், அதாவது பிளாக்குக்கும் ட்ராக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அதாவது இந்த நம்பர் சீக்வன்சி நம்பர் வந்து நமக்கு யூஸ் ஆகுது. இது ஆப்ரேஷன் வைஸாக வந்து நம்பர் கொடுப்பாங்க. எடுத்துக்காட்டாக வந்து N1 வந்து ரப் டர்னிங்கு, N2 வந்து ஃபினிஷ் டர்னிங்கு, N3 வந்து ட்ரில்லிங்கு, N4 வந்து ரப் போரிங்கு, N5 வந்து ஃபினிஷ் போரிங்கு, N6 வந்து த்ரெட்டிங்கு அப்படின்னு சீக்வன்சி நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஏன் இப்படி கொடுக்குறாங்கன்னா, நம்ம பார்க்குறது வந்து ப்ரோக்ராம் வந்து சிம்பிளாக தெரியும். அதாவது ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப சிம்பிளாக தெரியும், புரிகிற மாதிரி இருக்கும். இந்த சீக்வன்ஸ் நம்பர் கொடுக்கலன்னா ப்ரோக்ராம் வந்து அதிகமாக லைன் லைனாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடும். எந்த லைனில் என்ன ஆப்ரேஷன் ஓடுதுன்னே நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடும். இப்போ நமக்கு வந்து போரிங்கில் வந்து, அதாவது ஃபினிஷிங் போரிங்கில் வந்து கொஞ்சம் ப்ரோக்ராம் வந்து கரெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதோ ஒரு ஆங்கிள் வந்து கம்மியாக இருக்கோ இல்லை அதிகமாக இருக்கோ அது கரெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்ம வந்து சீக்வன்ஸ் நம்பர் கொடுக்கலன்னா ரப் டர்னிங்லேருந்து ஃபினிஷ் டர்னிங்கு, ட்ரில்லிங்கு, ரப் போரிங்கு, அதுக்கப்புறமா தான் ஃபினிஷிங் போரிங் வரும். இது போல் ஒவ்வொரு லைனாக லைனாக நம்ம பஸ்ஸில் மூவ் பண்ணிக்கிட்டே வரணும். எந்த லைனில் போரிங் ஆப்ரேஷன் ஆகுது, ஆங்கிள் எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த சீக்வன்ஸ் நம்பர் கொடுத்ததுனால நம்ம சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து N5 நமக்கு வந்து ஃபினிஷ் போரு. அப்போ நம்ம வந்து N5 search பண்ணோம்னா சீக்வன்சி நம்பரில் நமக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபினிஷ் போரு வந்துடும். அப்போ நம்ம ப்ரோக்ராம் வந்து ஈஸியாக வந்து அங்கே எடிட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து ப்ரோக்ராம் வந்து ஜம்ப் பண்ணிடுவாங்க. ஒரு சீக்வன்சி நம்பர் வந்து நமக்கு வேணாம், அதுக்கடுத்து சீக்வன்சி நம்பர் ஓடட்டும் அப்படின்னு ப்ரோக்ராம் வந்து ஜம்ப் கொடுப்பாங்க. அந்த ஜம்பிங் கூட வந்து சீக்வன்சி நம்பரு தேவைப்படுது. இப்போது நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சீக்வன்சி நம்பர் இல்லாமல் மிஷினு ஓடாதா?
கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்பீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சீக்வன்ஸ் நம்பர் இல்லைன்னா கூட மிஷின் வந்து ஓடும். நம்ம கொடுக்க வேண்டிய ப்ரோக்ராம் வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம்னா சீக்வன்ஸ் நம்பர் போடலைன்னா கூட மிஷினு ஓடும். இதில் எந்த ஒரு டவுட்டே கிடையாது. எந்த லைனில் என்ன ஆப்ரேஷன் ஓடுது அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து சீக்வன்ஸ் நம்பர் கொடுத்துட்டு ப்ரோக்ராம் வந்து ஒரு ஸ்மார்ட் ப்ரோக்ராமாக யார் பார்த்தாலும் புரிஞ்சிக்கணும், அந்த அளவுக்கு ஸ்மார்ட் பண்ணி விட்டுறோம் நம்ம ப்ரோக்ராமை. ப்ரோக்ராம் வந்து தெரியாதவங்க கூட என்ன சீக்வன்சியில் என்ன ஆப்ரேஷன் ஓடுதுன்னு புரிஞ்சிக்க முடியும் நம்ம இந்த சீக்வன்ஸ் நம்பர் போட்டு போடுறதுனால. அந்த சீக்வன்ஸ் நம்பரே இல்லைன்னா கட்டாயம் வந்து ப்ரோக்ராம் எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து ப்ரோக்ராமே புரியும், மற்றபடி யாருக்குமே புரியாது. அது போல் ஆகிடும். அதனால் நம்ம வந்து கட்டாயம் வந்து சீக்வன்ஸ் நம்பர் போட்டு எழுதுனோம்னா நம்ம எழுதுகிற ப்ரோக்ராம் வந்து ஒரு ஸ்மார்ட் ப்ரோக்ராமாக இருக்கும். நமக்கு நம் நண்பன் போல் இந்த சீக்வன்ஸ் நம்பர், அதாவது இந்த என் நம்பர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும்.